வணக்கம். நம்ம தொரப்புக்குச்சியில இன்னைக்கு என்ன அப்படின்னா, நான் வாக்கிங் போற செங்கல்பட்டு கிரவுண்டை பத்தி உங்ககிட்ட வீடியோ போட்டிருக்கிறேனுங்க. நான் ஊருக்கு போனா தோட்டத்துக்குள்ள போய்க்கு வாக்கிங் போய்க்குவேன். இங்க பாப்பாரப்பட்டி வந்தேன்னா அங்க ஸ்கூல் கிரவுண்ட் இருக்குதுங்க, அங்க வாக்கிங் போகணுங்க. ரெகுலர் வாக்கிங் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடியே சொல்லியிருக்குங்க, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. அதோட அவசியம் என்ன அப்படிங்கிறத பத்தி நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். இந்த வாக்கிங் கிரவுண்டு பாருங்க, சூப்பரா இருக்குதுல்ல. இடமே அப்படியே நம்ம இணைஞ்சுட்டே நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. ஏன் இப்ப எல்லாரும் உடற்பயிற்சிக்கு வாக்கிங்க்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே, ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷம் இருக்க மாட்டிருக்குதுங்க, அது கணக்கா தெரியல எனக்கு. திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல வந்து என்ன அப்படின்னா, ஓம்புகின்றேனே அப்படின்னா அன்புடன் கவனமாக பராமரிப்புடன் அணுகுதல் அப்படின்னு அதுக்கு அர்த்தம்ங்களாமா. அது என்ன அப்படின்னா, அருளும் நேயமும் பக்தியும் கொண்டு அணுகு அணுகுகின்றேன் நம்ம உடம்ப. இதே இதே நம்ம கொங்கு சொலவாந்தத்துல முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்லங்க, வேலை செஞ்ச உடம்பு சேவேறு, செய்யாத உடம்பு நோவேறு அப்படின்னா, வேலை வந்து நம்ம எல்லாத்தையும் செய்யறோம், நம்ம வீட்டு வேலை எல்லா வேலையும் தான் செய்யறோங்க. அப்புறம் என்ன பண்றா, இதே போது இத்தனை வேலை செய்யறேன்ல அப்படிங்கிறோம். என்னன்னா வீட்டு வேலை செஞ்சோம்னா நம்ம குறிப்பிட்டாப்புல குமிஞ்சு நிமிந்து வேலை செய்யறது இல்லை, நின்னுக்கிட்டு செய்யறோம். கட்டரில் அரியறோம், அருவமனையில அரியறது இல்லை, குமிஞ்சு கூட்டுறது இல்லை, வேக்கம் கிளீனர்ல கூட்டிக்கிறோம். அப்படி இல்லைனாலும் சீவை, நீளமான சீவை வாங்கி வச்சுக்கிறோம். இப்படித்தான் நம்ம வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு வைங்க. யோகா பண்றதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறோம். எந்த யோகா பண்றது, உங்களுக்கு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே அது அந்த யோகா நல்லா இருக்குதா, அவி பண்ணிட்டு இருக்காங்களே அந்த யோகா சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நா ஒரு நாளைக்கு இந்த யோகா பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த யோகாவில பண்ணிக்கிட்டு இருக்கல, பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் அடுத்து நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்களே அது நல்லா இருக்குதுங்களா, சரி அதையே நான் பண்றேன்னு அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்றோம். நாலு நாள் கிளாஸ் போயிட்டு இருக்கிற வரையில இருந்தே அதுக்கப்புறம் எதையோன்னு சொல்லிட்டு அதை பண்றதில்லை. ஒரு யோகா பண்ணாலுமே என்ன பண்ணாலும் ஒரு மூணு மாசம் பண்ணோம்னாத்தே அதோட ரிசல்ட் நம்மளுக்கு தெரியும். உடனே அலோபதி மாத்திரை மாதிரி டக்குன்னு போட்டா டக்குன்னு கேட்காதுங்க இது. இப்ப ரீசண்டா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து கூலி பட இசை வெளியீட்டு விழாவுல உடம்ப பத்தி பேசியிருப்பாரு. அது போய் பாருங்களேன், நாம எந்த அளவுக்கு உடற்பயிற்சியை அலட்சியப்படுத்துறோம், உடம்ப அலட்சியப்படுத்துறோம் அப்படிங்கறத வந்து சொல்லியிருப்பாரு. இப்ப உடற்பயிற்சி வந்து சின்னதுல இருந்து பெருசு வரையில எல்லாத்துக்கும் அவசியம் ஆகி போச்சு. ஏன்னா நாம உட்காந்தே இருக்கிறோம். இந்த போன் வந்ததுல இருந்து அதிகமாயிருச்சுன்னு வைங்களேன். அப்புறம் கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றவங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா எந்திரிச்சு நடங்க அப்படிங்கிறாங்க.
நம்மளும் அப்படித்தே, நம்ம கம்ப்யூட்டர் வேலை செய்யறவங்களுக்கு ஈக்குவலா தான் நம்ம போனை பார்த்துட்டு இருக்கிறோம். உட்காந்தா அப்படியே உட்காந்துக்கிறோம். அப்புறம் இன்னொன்னு வேற சொல்லிடுவோம், முதல்ல எல்லாம் அத்தனை யோகா பண்ணிக்கிட்டு இருந்துருங்க, இப்ப அதுக்கெல்லாம் நேரமே இல்லைங்க, எல்லாம் மறந்து போச்சுங்க. அந்த டைலாக் வேற இடையில வரு. உடுமல்பேட்டையில் இருக்கிறப்பவெல்லாம் நானு மடத்துக்குளத்துல இருக்கிறப்பெல்லாம் மன்றத்துக்கு கிளாஸ் எடுக்க போகணுங்க. உடற்பயிற்சி டாபிக் வந்துருச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக்னு வைங்களேன். ஏன்னா நான் அதை செய்யறதுனால அதோட நன்மைகளை பத்தி நான் நிறைய எடுத்து சொல்ல முடியுங்க. இப்போ ரீசண்டா நான் வந்துங்க பேப்ஸ்மியர் டெஸ்ட் எடுக்க போயிருந்தேனுங்க. ஃபார்ட்டிக்கு ஃபைவ் மேலேயே பேப்ஸ்மியர் டெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாங்க. அங்க போனா உங்க ஃபேமிலியோட ஹிஸ்டரி என்ன அப்படிங்கிறாங்க. நம்ம ஃபேமிலியோட ஹிஸ்டரி வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம சொத்து சொவா தோட்டங்காடு இடம் அப்படின்னு. அதெல்லாம் இல்லைங்க. நம்ம ஃபேமிலியோட ஹிஸ்டரி நம்ம முன்னோர்களோட நோய் தான் ஃபேமிலியோட ஹிஸ்டரி. பார்த்துக்குங்க, நம்மளுக்கு கொஞ்சம் கூட அவேர்னஸே இல்லை. அப்போ ஆஸ்பத்திரி போகையிலே ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிறா. ரிசல்ட் வர்ற வரையில அப்படியே உயர கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருக்குறோம். அதுக்கு முன்னாடி நாம் வந்து என்ன பண்ணிருக்கோணும் அப்படிங்கறது நம்மளுக்கு தெரியறது இல்ல. ஓகே, நான் வந்து வாக்கிங் போறதுக்கும் யோகா பண்றதுக்கும் காம்ப்ரமைஸே ஆனது கிடையாதுங்க. எங்க போனாலும் எனக்கு ஒரு வாக்கிங் கிரவுண்ட் இருக்கு. கிரவுண்ட் இல்லைனாலே அங்க இருக்கிற வீதியில கூட நடந்துட்டு வந்துருவேன். எப்படியே எனக்கு ஒன் ஹவர் கணக்கு வேணும் அப்படிங்கறக்காக. அதனால நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நான் செஞ்சிட்டு இருக்கிறத நான் தைரியமா உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு வைங்களேன். இன்னொன்னு அறிவுரைனாத்தே அடுத்திக்கிட்டு இருந்து வாங்கி கொடுக்கறதுனாத்தே அது எப்படி இருக்குமே என்னமோன்னு தெரியாது. இது வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நான் என்னோட உடம்புங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சே நான் உடற்பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒரு பாய் இருந்தா போதும் யோகா பண்றதுக்கு, ஒரு ஷூ இருந்ததுன்னா போது வாக்கிங் போறதுக்கு. அதுவும் இல்லாம வெறுங்கால் நடக்கிறேன் நடக்கிறாங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.